முருகன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. ஆனால் துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னி வரைக்கும் அந்த கொலையாளிகள் தண்டிக்கப்பட்டாருங்களான்னா இல்லை. இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கு? இவர்கள் ஹிந்துக்கள் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்கங்கிறது தெரியுது. ஏன்னா ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை இன்னும் முடிவுக்கு வரல, வெள்ளையன் படுகொலை இந்து முன்னணி நிர்வாகி முடிவுக்கு வரல, டாக்டர் அரவிந்த் ரெட்டியினுடைய படுகொலை முடிவுக்கு வரல. ஆகவே இந்த மாதிரியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மக்களுடைய போராட்டமும் பேரழுத்தமும் மாத்திரமே நமக்கு நியாயம் கிடைப்பதற்கு உதவும். அதனால் தமிழக அரசு தயவு செய்து ஹிந்துக்கள் அமைதியானவர்கள் அப்படியே இருந்துடுவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நியாயம் கிடைக்க ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடவும் ஹிந்துக்களுக்கு தெரியுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, கடந்த 3 நாட்கள் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, இந்த 3 நாளும் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய புனித தலத்தில் உயிர் பலியானது ஏற்பட்டிருக்கிறது. 16ஆம் தேதி திருச்செந்தூரில் காரைக்குடியைச் சேர்ந்த ஞானகுமார் அப்படின்னு ஸ்ரீகுமார், இப்போ காலையில் தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என்னுடைய அனுதாபங்களையும் ஆறுதலையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பிறகு ராமேஸ்வரத்தில் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பக்தர். மூன்றாவதாக நேத்திக்கு 18ஆம் தேதி தஞ்சாவூரில் கோபிச்செட்டிப்பாளையத்தை சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி என்பவர். நீங்கள் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இதுக்கு என்ன காரணம்? நீங்கள் போன மாதம் இந்து அறநிலைத்துறையினுடைய அமைச்சராக இருக்கிற அவர் பேர் என்ன, அல்லேலியா பாபுவா, சேகர் பாபு, ஸ்னேக் பாபுலாம் இல்லை, அல்லேலுயா பாபு. ஏன்னா அவருக்கு ஒருத்தர் நான் கிறிஸ்தவனாக மாறிட்டேன் அப்படின்ன உடனே வந்து அவருக்கு உற்சாகம் வந்துடுது. அல்லேலுயா பாபுன்னு இந்த நாலு மாவடி மோகன் சிலாசரஸ் மாதிரியா கோஷம் போடும். அப்படின்னா அவர் ஹிந்து சமய அறநிலைத்துறைக்கு மந்திரியாக இருந்தால் ஹிந்துக்களுக்கு நியாயம் கிடைக்குமா? கிடைக்காதுங்கிறது தான் இந்த சம்பவங்கள். போன மாதம் இந்த சேகர் பாபு கவிஞர் கனிமொழியா? ஆமாம், எனக்கு இந்த கவிஞர்னா அது எங்கள் அண்ணா இல கணேசன் சொல்லுவார், நேர எழுதினா உரைநடை, மடக்கி மடக்கி எழுதினா கவிதை. அதனால் அந்த கவிஞர் கனிமொழி. அதுக்கப்புறம் அனிதா ராதாகிருஷ்ணன், அடுத்து வந்து ஜெயிலுக்கு போக போகிற மந்திரி, அதுதான் என்ன இன்வெஸ்டிகேஷன்ஸ் are going on. இவங்க 3 பேரும் இருக்கச்ச கோவிலில் இருக்கிற மகளிர் ஹிந்து பக்தர்கள் நாங்கள் 6 மணி நேரமாக நிற்கிறோம். ஆனால் இதுக்கு வந்து எந்த ஏற்பாடும் இல்லை, குழந்தைகளுக்கு ஒரு தண்ணி கொடுக்கணுன்னா கொடுக்க முடியலை அப்படின்னு. அதுக்கு சேகர் பாபுங்கிற ஒரு ஆணவ பேர் வழி என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? எனக்கு இருக்குது. திருப்பதிக்கு போய் 24 மணி நேரம் நிற்பானுங்க, இங்கே 6 மணி நேரம் நிற்க மாட்டான்னு. அது நின்னதுனால தான்டா செத்து போனாங்க. அப்படி நின்னதுனால ஒரு வெட்கம் கெட்ட ஆணவ பேர் வழி ஹிந்து விரோத தீய சக்தி தமிழகத்தில் ஹிந்து சமய அறநிலைத்துறை மந்திரியா இருக்கிறனால தான் I request the honourable chief minister to sack this fellow. Sekar பாபுவை பதவி நீக்கம் செய்யாம ஹிந்து பக்தர்களுக்கு விடிவு கிடையாது அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்குது. நீங்க எந்த அளவுக்குன்னா, எனக்கு கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு முன்னாடி அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் நடந்த சம்பவம் நினைவுக்கு வருது. மெட்ரிகுலேட்டாக இருக்கிற கருணாநிதிக்கு டாக்டரேட் கொடுக்கணும்னு சொல்லி எடுத்த முடிவை ஒரு மாணவர் உதயகுமார் எதிர்க்கிறார். அவர் கொல்லப்படுகிறார். அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இது என் மகன் பணம் இல்லைன்னு சொல்லி எழுதி வாங்கினாங்க. என்ன அராஜகம்! அதே அராஜகம் நம்பர் 2 முந்தானா திருச்செந்தூரில் நடந்திருக்கு. அந்த இறந்து போன குமாரனுடைய மனைவி கிட்ட அவர் ஏற்கனவே அவருக்கு உடல்நிலை சரியில்லை, மருத்துவம் எடுத்துப்பாருன்னு அவங்க நேற்றுக்கு ஊடகத்துக்கே பேட்டி கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு எங்கிட்ட சொல்கிறாங்க, இந்த அநீதியான துறையே இருக்கக்கூடாதுய்யா, நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. ஏன்னா ஏமா அந்த மாதிரி நீங்கள் எழுதி கொடுத்ததா சொல்கிறாங்களே அப்படின்னு கேட்டேன். அங்கே திருச்செந்தூர் போலீஸு நீ அப்படி எழுதி கொடுத்தா தான் உன் கணவனை அறுக்காம தருவோம் நாங்கள், இல்லைன்னா மாட்டோம்னு. உடனே அவருடைய குமாரனுடைய தாயார், நீ என்ன வேணாலும் நாங்கள் பண்ணுறோங்க, என் மகனை சிதைக்காமல் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆகவே ஒரு காவல்துறை அரசாங்கம் மிரட்டி ஒரு பெண்ணிடம் இந்த மாதிரியா ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அதை வெட்கமே இல்லாமல் சேகர்பாபு வெளியிடலாமா? எவ்வளோ மோசமான ஒரு அரக்க குணம் கொண்ட மனித பண்பு இல்லாத ஒரு ஈன பிறவி தீய சக்தி இந்த சேகர் பாபுங்கிறது நமக்கு தெரியுதா? அந்த லெட்டரை எப்படி ரிலீஸ் பண்ணீங்க? அதுக்கு அடுத்ததாக ராமேஸ்வரத்தில் அதே மாதிரி கூட்டத்தில் இதில் லைனில் நின்னப்போ மாரடைப்பு வந்து இறந்து போயிருக்கார். சரி, அதே மாதிரி தஞ்சாவூரில் நேற்றைய தினம். ஆக தொடர்ந்து தினந்தோறும் எனக்கு என்ன தோணுது, இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஆண்டவன் முடிவு செய்து விட்டான். அதனால்தான் ஆண்டவன் புண்ணிய ஸ்தலங்களிலே தினந்தோறும் ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அதை வந்து சகோதரி துர்கா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை கோவிலுக்கு போனாலும் அதை இனிமே சரி செய்ய முடியாதுன்னு எனக்கு தோணுது. ஏன்னா அந்த அம்மா போகிறாங்க கோவில்களுக்கு, அதை நான் பாராட்டுறேன். ஆனால் இந்த தீய சக்திகள், ஹிந்து விரோதிகள், நான் கேட்குறேன், கோவிலுக்கு போனால் எவ்வளோ பணம் கொள்ளையடிக்குது இந்த சேகர் பாபுவோட அறநிலையத்துறை. உள்ளே போகிறதுக்கு நுழைவு கட்டணம், உள்ளே போயிட்டு சாமியை கும்பிடணும்னா தரிசன கட்டணம், அதுக்கப்புறம் தேங்காய் உடைக்கணும் நைவேத்தியம் பண்ணோம்னா அர்ச்சனை கட்டணம், அதுக்கப்புறம் அபிஷேகம் பண்ணோம்னா அபிஷேக கட்டணம். திருச்செந்தூரில் ஒரு அபிஷேகத்துக்கு எவ்வளோ தெரியுமா? 2500 ரூபாய். நான் கேட்குறேன், இத்தனை கொள்ளை அடிக்கிறீங்களே, ஹிந்துக்களோட ஜோப்பில் கையை விட்டு திருடுறீங்களே, அறக்கத்துறை அறநிலைத்துறை ஏன் உங்களுக்கு பக்தர்களுக்கு வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடாது? அதுலேயும் மிகப்பெரிய தர்மவான் திரு சிவநாடார் அவர்கள் இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு 300 கோடி கொடுத்திருப்பதாக நான் கேள்விப்படுறேன். இப்படி ஒரு பெரிய ஒரு கொடை வள்ளல் இருக்க முடியாது, மிகப்பெரிய முருக பக்தர். அதெல்லாம் என்ன பண்ணுறீங்க? உங்கள் வாயில போட்டுப்பீங்களா? ஒரு ஜேசிக்கு 2 லட்சத்துக்கு மேலங்க சம்பளம். எத்தனை ஜேசி, எத்தனை டிசி, எத்தனை ஏசி, எத்தனை இஓ, கிரேட் 1 2 3ன்னு இத்தனை பேர் இவ்வளவு லட்ச லட்சமாக கோடி கோடியாக திங்குறீங்களே, பக்தர்களுக்கு வசதி ஏற்படுத்தி தர மாட்டீங்களா? எதுக்கு அறநிலைத்துறை? அதனால இன்னைக்கு அந்த அம்மா சொல்றாங்க, குமாரனுடைய மனைவி, இந்த துறை இருந்தா நியாயம் கிடைக்காது இந்துக்களுக்குன்னு. எவ்வளவு தூரம் அவங்க ஃபீல் பண்ணியிருந்தா சொல்லுவாங்கன்னு. நீங்க எல்லா மதத்துக்கும் உதவி பண்ணுங்க, ஏன்னு கேட்கல. ஆனா இன்னைக்கு சூப்பர் ஃபைன் வெரைட்டி ரம்ஜானுக்காக நாங்க கோடிக்கணக்கான ரூபாய்க்கு லாரி லாரியா அரிசி கொடுப்போம். ஆனா அவங்கள்ட்டேருந்து ஒன்றும் நமக்கு வர்றதில்லை. எந்த மசூதியிலேருந்து கட்டணம் வசூலித்து அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்களா? இல்லை, நம்ம கொடுக்குறோம். ஒரு ஒரு ஹிந்துவும் நம்ம இது சட்டப்பையிலேருந்து ஜோப்படி பண்ணுது இந்த அறநிலைத்துறையும் அரசாங்கமும் வந்து. அதே மாதிரியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே 2 ஹஜ் சென்டர் இருக்குது. 2 ஹஜ் சென்டர் இருக்கும் பொழுது சென்னையில் நங்கநல்லூர் கோவில் நகரம், அது அங்கே ஒன்றும் மாஸ்கெல்லாம் கிடையாது, ஹிந்து கோவில்கள் தான். ஆனால் அங்கே போய் ஹஜ் சென்டர்னு கட்டினா நாளைக்கு என்ன ஆகும்? இப்போ ஐஸ் ஹவுஸ் வாசலில் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போக முடியுதா? போக முடியாது. மசூதி இருக்குது, கொட்டு கொட்டாதேங்கிறான். இப்போ சமீபத்தில் கூட அது திமுக காரர் பதறாரு, ஐயோ மசூதி இருக்கு மேலே அடிக்காதீங்க. ஆகவே ஹிந்துக்களுடைய ஃப்ரீடம் போயிடும். இப்போ என்ன பாருங்க, நான் இளையாங்குடி வழியாக வரும்பொழுது அந்த ஒரு வீதி வழியாக வராதேன்னு போலீஸ் மறிச்சிருந்தாங்க. நான் இறங்கி நடக்கிறேன்ட்டேன்.
அதுக்கப்புறம் தான் விட்டாங்க. ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் மாற்று மதத்தினரின் கையாட்களாக செயல்பட்டு கொண்டு ஹிந்துக்களை வதைக்கிறது, சுரண்டுகிறது, கொள்ளையடிக்கிறது. அதனால் ஏற்கனவே எங்களுடைய மாநில தலைவர் கேட்டிருக்கிறது மாதிரி இந்த 3 பக்தர்களுக்கும் தமிழக அரசு உடனடியாக ஈச் 10 lakhs உடனடியாக இழப்பீடு கொடுக்கணும். அதுக்கு அடுத்து நாம் ஏற்கனவே கோரிக்கை வச்சுருக்கோம், ஹிந்து முன்னணி அதை பற்றி வலியுறுத்தி இருக்காங்க. வந்து எல்லா மக்கள் பக்தர்கள் அதிகமாக வருகின்ற கோவில்களில் ஒரு ஸ்டாண்ட் பை ஆம்புலன்ஸ் இருக்கணும், ஒரு டாக்டர் இருக்கணும். எந்த ஒரு சமயம்னாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் நேராக போய் பார்த்ததுனால சொல்கிறேன், குமாரை காப்பாற்றி இருக்கலாம் இந்த வசதிகள் இருந்திருந்தால். ஆகவே மற்றதுக்கும் நான் இப்போ கோபிச்செட்டிப்பாளையமும் 2 நாளில் போகிறேன்னா வந்து ராஜஸ்தானுக்கு அங்கே இருக்கின்ற நம்ம நிர்வாகிகளை போக சொல்லுவோம். ஆகவே இதை இந்த ஃபெசிலிட்டிஸ் பண்ணுறதுக்கு இல்லாமல் எதுக்கு துப்பு கெட்டு போய் இருக்க ஒரு மந்திரின்னு கேட்குறேன்னா, அதுவும் என்ன ஒரு கொழுப்பு, திமிரு, ஆணவம் அந்த சேகர் பாபுவுக்கு. திருப்பதியில் போய் இருப்பானுக, இதே வார்த்தை, இது என் வார்த்தை இல்லை, இது அந்த அல்லோலியா பாபுவோட வார்த்தை. திருப்பதிக்கு போனால் 24 மணி நேரம் அங்கே இருக்கிற வசதியை போய் பாரியா முத வெக்கப்படணும் நீ எல்லாம் மந்திரின்னு சொல்லிக்கிறதுக்கு. இந்துக்களுடைய பக்தர்களுடைய பணத்தை வாங்கி அதில் நீ சாப்பிட்டுன்னு இருக்க. ஆகவே இவ்வளவு மோசமான தீய ஸ்டாலின் இந்து விரோத அரசு உடனடியாக கோவில்களை ஒழுங்கா நிர்வகிக்க முடியும்னா நிர்வகிங்க, இல்லை விட்டுட்டு வெளில போ அப்படின்னு சொல்ற.
மூணு பக்கத்துலுமே கூட்ட நெரிசலால் இறக்கலை என்று அமைச்சர் சொல்லியிருக்காரு.
இந்த சேகர்பாபு என்னைக்காவது உண்மை பேசியிருக்காரா? சரி, சேகர் பாபுவோட குணம் என்ன? ஒருத்தர் நான் கிறிஸ்தவர், நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர்ன உடனே நீ சாமியே சரணம் ஐயப்பான்னு சொல்லியிருந்தேன்னா உனக்கு இந்து உணர்வு இருக்குன்னு நினைக்கலாம். நீ போட்ட கோஷம் 4 மாவடி மோகன் சீலாசரஸோட கோஷம் அல்ல இல்லையா? அதனால நீ வந்து நல்ல உண்மையான உன் மதத்துக்கு உண்மையா இருக்கிற நபர் இல்லையே. அப்ப நீ சொல்றது எப்படி நம்ம நம்ப முடியும்? அவங்க சொல்றாங்க வந்து குமார் அவர்களுடைய மனைவி கூட்ட நெரிசல்ல தான் இறந்தார், அவ்வளவு கூட்டம் இருந்தது, ஆனா நீங்க அந்த மாதிரி எழுதி கொடுத்தீங்கன்னு சொல்றாங்க. நான் வீடியோலேயே போட்டிருக்கேன், தாமரை டிவி எல்லாத்துலேயும் என்னோட பேஜ் எல்லாத்துலேயும் போட்டிருக்கேன். அதுலேயே அந்த அம்மா சொல்றாங்க, நீ அப்படி எழுதி கொடுக்கலைன்னா பாடி ஹேண்ட் ஓவர் பண்ண மாட்டேன்னு சொன்னாங்க. இது வந்து உண்மையா இருக்குமா? உண்மையா இருக்கும். ஏன்னா அண்ணாமலை யூனிவர்சிட்டி உதயகுமாரை இப்படி தன்னடா பண்ணீங்க பாவிகளா. திராவிட இயக்கம்னாலே கொலகார கும்பல் அது, திராவிடியன் ஸ்டாக், இன்ஹியூமன் ஸ்டாக். அதனால சேகர்பாபு போன்ற பொய்யர்கள், ஹிந்து விரோதிகள், தீய சக்திகள், இந்த ஒருத்தர் கிறிஸ்தவரானேன்னா உனக்கு அப்படியே உடம்புல புலகாங்கிதமாயி, அதெல்லாம் வேணாம், என்ன புலகாங்கிதமாயி நீ அல்லொலியா கோஷம் போட்ட ஒரு உண்மையற்ற நபர் தானே, நீ இந்துக்களை ஏமாத்துற நபர் தானே. கோவில்ல வந்து 2500 ரூபா ஒரு அபிஷேகத்துக்கு வாங்குற நீ தினந்தோறும் ஒரு ஒருத்தரும் கட்டுறாங்க. இது உள்ள நுழையிறதுக்கு அங்க வெளியில நிற்பான். அதுவும் அன்னைக்கு நான் கேட்டேன், ஏன் ரசீது இல்லாம வாங்குற, மொத்தமா போட்டுக்குவோம், மொத்தமா போட்டு யார்கிட்ட கொடுப்ப?
என்ன வந்து நுழைவு கட்டணம், கோயிலை நுழைஞ்சா நுழைவு கட்டணம், ஆண்டவனை தரிசிச்சா தரிசன கட்டணம், அர்ச்சனை பண்ணா அர்ச்சனை கட்டணம், அபிஷேகம் பண்ணா அபிஷேக கட்டணம். இவ்வளோ கொள்ளையடிக்கிறீங்களே கொள்ளக்காரர்களா? அறநிலைத்துறைங்கிறது கொள்ளக்கார துறை. நம்ம ஹிந்துக்களை சுரண்டி சாப்பிடும் ஒரு கேவலமான துறை ஹிந்து சமய அறநிலைத்துறைங்கிறது. அதனால நீங்க அந்த மாதிரி ஒரு துறைக்கு நீ ஹெட்டா இருந்தீங்கன்னா நீ யோக்கியமானவனா உண்மை பேசுறவனா எப்படி இருப்பார் இவர்? அதனால அவர் சொல்றதை நாம ஏத்துக்க முடியாது. அந்த பாதிக்கப்பட்ட பெண் முருகன் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு 12 ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு. ஆனால் துரதிருஷ்டமான விஷயம் என்னன்னு சொன்னால், இன்னி வரைக்கும் அந்த கொலையாளிகள் தண்டிக்கப்பட்டாருங்களான்னா இல்லை. இந்த திராவிடியன் ஸ்டாக் அரசாங்கம் என்ன செஞ்சு கொண்டு இருக்கு? இவர்கள் ஹிந்துக்கள் பாதிக்கப்பட்டால் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்கங்கிறது தெரியுது. ஏன்னா ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை இன்னும் முடிவுக்கு வரல, வெள்ளையன் படுகொலை இந்து முன்னணி நிர்வாகி முடிவுக்கு வரல, டாக்டர் அரவிந்த் ரெட்டியினுடைய படுகொலை முடிவுக்கு வரல. ஆகவே இந்த மாதிரியாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் மக்களுடைய போராட்டமும் பேரழுத்தமும் மாத்திரமே நமக்கு நியாயம் கிடைப்பதற்கு உதவும். அதனால் தமிழக அரசு தயவு செய்து ஹிந்துக்கள் அமைதியானவர்கள் அப்படி இருந்துடுவாங்க அப்படின்னு நினைக்க வேண்டாம். நியாயம் கிடைக்க ஜனநாயக ரீதியாக அமைதியாக போராடவும் ஹிந்துக்களுக்கு தெரியுங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். நண்பர்களே, கடந்த 3 நாட்கள் 16ஆம் தேதி, 17ஆம் தேதி, 18ஆம் தேதி, இந்த 3 நாளும் ஒரு நாளைக்கு ஒரு பெரிய புனித தலத்தில் உயிர் பலியானது ஏற்பட்டிருக்கிறது. 16ஆம் தேதி திருச்செந்தூரில் காரைக்குடியைச் சேர்ந்த ஞானகுமார் அப்படின்னு ஸ்ரீகுமார், இப்போ காலையில் தான் அவங்க வீட்டுக்கு போயிட்டு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக என்னுடைய அனுதாபங்களையும் ஆறுதலையும் சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுக்கு பிறகு ராமேஸ்வரத்தில் ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு பக்தர், மூன்றாவதாக நேத்திக்கு 18ஆம் தேதி.